ஹலோ நண்பர்களே, இந்த பதிவு மூலமாக லேட்டஸ்ட்டாக வெளிவந்த ஒரு சில முக்கியமான கவர்மெண்ட் அப்டேட்ஸ்லாம் பார்க்கலாம். கண்டிப்பாக அனைவருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். நம்ம தமிழ்நாட்டில் ஃபோர் ஜி சர்வீஸ் வந்து கொண்டு வர போகிறாங்க. என்னடா இது ஃபைவ் ஜி சர்வீஸே போயிட்டுருக்கு, இப்போ போய் ஃபோர் ஜி சர்வீஸ் கொண்டு வர போகிறாங்க சொல்கிறியே, யாருன்னு கேட்டிங்கன்னா நம்ம பிஎஸ்என்எல் நிறுவனம் தான் கொண்டு வர போகிறாங்களாம். இது விஷயமா அந்த நிறுவனத்துடைய மேலாளர் வந்து என்ன பேசியிருக்காங்கன்னா, தமிழ்நாட்டில் ஏப்ரல் பதினஞ்சாம் தேதிக்குள்ளே ஃபோர் ஜி சேவை தொடங்கப்படும் சொல்கிறாங்க. இதன் காரணமாக தமிழ்நாட்டில் ஏற்கனவே செயல்பாட்டில் இருக்கும் ஆறாயிரம் பிஎஸ்என்எல் டவர்கள்லாம் த்ரீ ஜியிலிருந்து ஃபோர் ஜிக்கு மாற்ற போகிறாங்களாம். நம்ம இந்தியாவில் ஏற்கனவே தனியார் நிறுவனங்கள்லாம் ஃபைவ் ஜி சேவையை கொண்டு வந்தாச்சு. ஆனால் பிஎஸ்என்எல் வந்து இப்போ தான் ஃபோர் ஜியே வழங்குறாங்க. இது ஏன் அப்படின்னு பலருடைய விமர்சனமாக இருக்குது. இதுக்கு முக்கியமான காரணம் நம்ம கவர்மெண்ட்டு பிஎஸ்என்எல் நிறுவனத்துக்கு சரியான அங்கீகாரம் கொடுக்கல. ஜியோவுக்கு கொடுத்த சப்போர்ட் கூட அரசாங்க நிறுவனமான பிஎஸ்என்எல் கொடுக்கலன்ட்டு பலருடைய கருத்தாக இருக்குது. அடுத்த இன்ஃபர்மேஷன், தமிழ்நாட்டில் ஒரு சில ப்ரைஸ்லாம் வந்து இன்க்ரீஸ் பண்ண போகிறாங்க. எதெல்லாம் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து aavin ice cream ப்ரைஸ்லாம் வந்து இன்க்ரீஸ் பண்ண போகிறாங்க. தமிழக அரசுடைய ஆவின் நிறுவனம் பார்த்தீங்கன்னா ஐஸ்கிரீம் விலையெல்லாம் வந்து ஏற்ற போகிறாங்களா. இது விஷயமா வந்து என்ன அறிவிப்பு இருந்து வெளியே வந்திருக்குன்னா, கோடை காலம் வந்து தொடங்கி இருக்கிறதுனால aavin ice cream விலையை வந்து அஞ்சு ரூபாய் வரைக்கும் உயர்த்திருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நாலு ஐஸ்கிரீம் மட்டும் பொருந்துன்னு சொல்கிறாங்க. அதாவது ஆவின் சாக்கோபார் ஐஸ்கிரீம் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி ரூபாய்க்கு சேல் பண்ண போகிறாங்க. நூற்றி இருபத்தஞ்சி மில்லி அளவுள்ள ஆவின் பால் வெண்ணிலா ஐஸ்கிரீம் பார்த்தீங்கன்னா முப்பது ரூபாய்க்கும், வெண்ணிலா கிளாசிக் கோன் ஐஸ்கிரீம் விலையை வந்து முப்பத்தஞ்சு ரூபாய்க்கும், கிளாசிக் கோன் சாக்லேட் பார்த்தீங்கன்னா அதுவும் முப்பத்தஞ்சு ரூபாய்க்கும் விற்பனை செய்ய போகிறாங்க. ஸோ இடு பொருட்களுடைய விலை சற்று உயர்ந்திருக்கிறதுனால தற்போது நான்கு வகையான ஐஸ்கிரீமுடைய விலையை மட்டும் உயர்த்திருக்காங்க. அதுக்கப்புறம் தமிழ்நாட்டில் சமையல் எண்ணெய் விலையும் உயர்த்த போகிறாங்களாம். சமையல் எண்ணெய் விலையெல்லாம் கிலோவுக்கு பத்து ரூபாய் முதல் முப்பது ரூபாய் வரைக்கும் இன்க்ரீஸ் பண்ண போகிறாங்க. கடலை எண்ணெய் விலையை பார்த்தீங்கன்னா பதினஞ்சு கிலோ நீங்கள் வாங்குனீங்கன்னா ரெண்டாயிரத்தி எழுநூற்றி எண்பது ரூபாய்க்கு வந்து சேல் பண்ணுறாங்க. நல்லெண்ணெய் வந்து பதினஞ்சு கிலோ ஆறாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தஞ்சு ரூபாய்க்கும், பாமாயில் பதினஞ்சு கிலோ ஆயிரத்தி நானூற்றி பதினஞ்சு ரூபாய் என விலை உயர்ந்திருக்கு. இது வந்து நடுத்தர மக்களை வந்து வெகுவாக பாதித்திருக்கு. ஸோ மத்திய மாநில அரசுகள்லாம் இந்த விலையை குறைக்கணுன்ட்டு பலருடைய எதிர்பார்ப்பாக இருக்குது. வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்த விஷயம், இந்த பதிவுத்துறை ஆஃபீஸ் எல்லாம் வந்து புதிய நடைமுறை வந்து கொண்டு வந்திருக்காங்க. இனி இந்த பிரச்சனையே இருக்கா சொல்கிறாங்க. அப்படி என்ன பிரச்சனைன்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து பத்திரப்பதிவுலாம் பார்த்தீங்கன்னா டோக்கன் பேஸ் பண்ணி தான் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது பத்திரப்பதிவுக்கு வரக்கூடிய நபருடைய வரிசைக்கு ஏற்ப டோக்கன் கொடுக்குறாங்க. அந்த டோக்கனில் குறிப்பிட்டிருக்க நேரம், தேதி, ஸோ அதை பேஸ் பண்ணி பத்திரப்பதிவு வந்து மேற்கொள்கிறாங்க. ஆனால் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அந்த டோக்கனை சரியாக ஃபாலோவே பண்ண மாட்றாங்க. அதனால வந்து இந்த பத்திரப்பதிவு ஆஃபீஸ்லாம் வந்து ஒரு எல்இடி ஸ்க்ரீன் வந்து கொண்டு வந்திருக்காங்க. அந்த எல்இடி ஸ்க்ரீனில் வந்து டோக்கன் நம்பரும், அப்புறம் வந்து விண்ணப்பதாரருடைய பெயர் இதெல்லாமே டிஸ்ப்ளே ஆகும். அது மட்டும் இல்லாம ஒலிபெருக்கி மூலமா குரல் வழி அறிவிப்பு வந்து ஒலிக்கப்படும் சொல்றாங்க. இந்த பெரிய திரை வசதி வந்து மூணு கோடியே அறுபத்தி நாலு லட்சம் ரூபாய் செலவுல அமைத்திருக்காங்க. அடுத்த விஷயம், இந்த செட்டாக் பஸ்ஸில் பார்த்தீங்கன்னா முன்பதிவு செய்யும் பயணிகளுக்கு தமிழக அரசு ஒரு புதிய திட்டம் வந்து கொண்டு வந்திருக்காங்க. அது என்னன்னா, பயணிகளா அடிஷ்னலாக ஒரு ஃபார்ட்டி ருபீஸ் பே பண்ணால் போதும், kilambakkam பேருந்து முனையத்திலிருந்து சென்னையின் பிற இடங்களுக்கு செல்லலாம் சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் பிற இடங்கள்ல இருந்தும் kilambakkam பேருந்து முனையத்துக்கு இந்த மாநகர பேருந்துகள் மூலமாக பயணிக்கலாம் சொல்கிறாங்க. இந்த டிக்கெட் வந்து ஒன்லி ஃபோர் ஹவர்ஸ்க்குள்ளே நீங்கள் பயன்படுத்தி பயணித்து கொள்ளலான்ட்டு தமிழக அரசு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்த விஷயம், நம்ம மத்திய அரசு இந்த குயிஸ் காம்படிஷன்லாம் வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க. ஸோ இதுக்கான பரிசு தொகையும் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. மினிமம் வந்து ஆயிரம் ரூபாயிலிருந்து மேக்ஸிமம் பத்தாயிரம் ரூபாய் வரைக்கும் பரிசு வந்து நீங்கள் வந்து பெற முடியும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இ சர்டிஃபிகேட்டும் கிடைக்கும். இது எல்லாமே வந்து ஆன்லைன்லேயே நடத்துகிறாங்க. இதுக்காக ஒரு வெப்சைட்டும் இருக்குது, W W W dot my gov dot. இந்த வெப்சைட்டுக்கு வாங்க, நிறைய குயிஸ் ப்ரோக்ராம்லாம் வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க. இதுக்கு நீ ஜஸ்ட்டு வந்து ஒரு பத்து கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்ணால் போதும். அதுக்கான ப்ரைஸ் அமௌண்ட் பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபாய், மினிமம் ஆயிரம் ரூபாயிலிருந்து மேக்ஸிமம் பத்தாயிரம் ரூபாய் வரைக்கும் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இ சர்டிஃபிகேட்டும் கொடுப்பாங்க. இந்த வெப்சைட்டுக்கு வந்தீங்கன்னா எந்தெந்த டாபிக் வைஸில் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்க. quiz competition ஃபஸ்ட்டு வந்து டேட்டா ப்ரைவசி அவேர்னஸ் விஷயமா குயிஸ் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து இந்தியா டெமோக்ரஸி விஷயமா குயிஸ் இருக்குது. ஸ்டாட்டிஸ்டிக்கல் பிரில்லியன்ஸ் பேட்டில் விஷயமா குயிஸு, அதுக்கப்புறம் பிஐஎஸ் விஷயமா குயிஸ் இருக்குது. அதை quality standard two point zero, so இது விஷயமாவும் குயிஸ் ப்ரோக்ராம் கண்டக்ட் பண்ணுறாங்க. ஸோ இது மாதிரி நிறைய கொடுத்துருக்காங்க, செக் பண்ணி பாருங்கள். ஸ்டூடெண்ட்ஸ் ஆகட்டும் யார் வேணும்னாலும் இதில் பார்ட்டிசிபேட் பண்ணி ப்ரைஸ் வின் பண்ணலாம், செக் பண்ணி பாருங்கள். அடுத்த விஷயம், ஆதார் அப்ளை பண்ணுறதுக்காகட்டும் இல்லை ஆதார் புதுப்பிக்கிறதுக்காகட்டும் கைரேகை பதிவு கிடைக்காத நிலையில் கண்களில் ஐரிஸ் ஸ்கேன்கள் மூலமாக ஆதார் பதிவு செய்யலான்ட்டு மத்திய அரசு தெரிவித்திருக்காங்க. ஸோ இந்த புதிய நடைமுறை பார்த்தீங்கன்னா தற்போது நாடு முழுக்க அமல்படுத்தியிருக்காங்க. மேலும் வந்து நீங்கள் மையாதார் வெப்சைட் மூலமாக நீங்கள் ஃப்ரீயாக ஆன்லைனில் வந்து நீங்கள் ஆதார் அப்டேட் பண்ணியிருந்திருப்பீங்க. இது பார்த்தீங்கன்னா மார்ச் பதினாலாம் தேதிக்குள்ளே முடிவடைய போதுங்க. ஸோ அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஆதார் நீங்கள் அப்டேட் பண்ணோம்னா ஃப்ரீயாக அப்டேட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் அப்டேட் பண்ணோம்னா ஐம்பது ரூபாய் நீங்கள் கட்டணமாக செலுத்த வேண்டியிருக்கும். டென் இயர்ஸ்க்கு ஒரு வாட்டி பார்த்தீங்கன்னா ஆதார் அப்டேட் பண்ணி ஆகணுன்ட்டு நம்ம மத்திய அரசு வந்து தெரிவித்திருக்காங்க. அதனால் உங்கள் ஆதார் கார்டு புதுப்பித்து ஒரு டென் இயர்ஸ் ஆகிருந்துச்சுன்னா நீங்கள் ஃப்ரீயாக மறக்காமல் அப்டேட் பண்ணிக்கோங்க. அடுத்த இன்ஃபர்மேஷன், டெட் எக்ஸாம் தேவையில்லைன்ட்டு நம்ம சென்னை உயர்நீதிமன்றம் பார்த்தீங்கன்னா ஒரு புதிய தீர்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. இருபத்தி ஒம்பது ஏழு ரெண்டாயிரத்தி பதினொன்றுக்கு முன்னாடி பட்டதாரி ஆசிரியர்களாக அரசு உதவி பெறும் பள்ளிகளில் ஆசிரியராக பணிபுரிந்து வரும் ஆசிரியர்களுக்கு டெட் எக்ஸாம் தேவையில்லை என்றும், மற்றும் ஆண்டு ஊதிய உயர்வாகட்டும், ஊக்க ஊதிய உயர்வாகட்டும், அப்புறம் ஊதிய உயர்வு, ஸோ இவையெல்லாம் வந்து கண்டிப்பாக வழங்கணுன்ட்டு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு போட்டிருக்காங்க. ஸோ இதுக்கான ஜட்ஜ்மெண்ட் காப்பி கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். இந்த பதிவு மூலமாக நான் ஷேர் பண்ண தகவலாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது பற்றி உங்களுடைய கருத்துக்கள் டவுட் எதனா இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்க, நான் கிளாரிஃபை பண்ணுறேன். Thank you friends.